வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். சார், இன்னைக்கு வங்கியில் ஏலத்துக்கு சொத்து வந்திருக்கு. அது வந்து அடுக்குமாடி குடியிருப்பு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல டீசெண்டாகவும் அதே நேரத்தில் gated community, covered car parking அவைலபிளாக இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ உள்ளேயே வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் அதிகமாக இருக்கனால கார் எடுக்கிறதுக்கோ காரை உள்ளே கொண்டு போகிறதுக்கோ உங்களுக்கு வந்து கஷ்டமே இருக்காது. இங்கே பார்த்தீங்களா, கார் இப்படி எடுத்த உடனே வெளியே வந்துடலாம். அப்புறம் இது வந்து லிஃப்ட் ஏரியா. லிஃப்ட் ஏரியா அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள், நல்ல வெல் மெயின்டைன்டு. ஏன்னா நாங்கள் திடீர்னு தான் போய் ஃபோட்டோ எடுத்தோம். அதில் நல்லா இருக்கு பாருங்கள், நல்லா அகலமாகவும் இருக்குது. உள்ளேயே வந்து இன்டோர் கேம்ஸ்லாம் இருக்குது. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்புறம் வேறு பல அம்யூனிட்டிஸும் அதில் இருக்குது. இது வந்து 2 பெட்ரூமுங்க. ஆனால் வந்து ஸ்கொயர் ஃபீட்டு கூட. அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஏரியா எல்லாமே உள்ளே இருக்கிற வீட்டில் உள்ள ஏரியா எல்லாமே நல்லா பெருசு பெருசாக தான் இருக்கும். டைல்ஸ் போட்டிருக்காங்க. இது வந்து கிச்சன் பார்த்தீங்களா, டைல்ஸ் அவ்வளவு அழுக்காக, ஐ மீன் மேலே அழுக்காக தான் இருந்தாலும் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். ரீசெண்டாக கட்டினது தான். வங்கி ஏலம். நாங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வேணால் நான் உங்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அடுக்குமாடி குடியிருப்பு படூரில் இருக்குது. படூர் Pacifica Aurum phase 1 apartment name, 10வது ஃப்ளோரில் இருக்குது. யூடிஎஸ் வந்து 307 சதுரடி. கட்டப்பட்ட பகுதி வந்து 1267 சதுரடி. 2 பெட்ரூம், மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. சாவி வங்கியில் உள்ளது. நீங்கள் உடனடியாக குடி போகலாம். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து 51 லட்சம். ஏல தேதி 28 ஆகஸ்ட் 2024. மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், வங்கி கடன் நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். அழைக்கவும் திரு சிவகுமார் 9087232211, 9087232211 அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நண்பா, ஒரு அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.